DAN Tamil நேயர்களுக்கு வணக்கங்கள். BEAT BOX நிகழ்ச்சியினூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். வார வாரம் எம்மவர்களையும் எம்மவர்கள் வெளிவந்த திரைப்படங்களையும் நம் நாட்டில் இருக்கக்கூடிய திரைத்துறை சார்ந்து பல வருட காலங்களாக நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பிகை ஜீவேஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சரி, ஓகே. ரொம்ப சூப்பரா, என்ன சொல்றது, அம்பிகை அக்கா இருந்தாவே அந்த இடம் ரொம்ப கலகலப்பா இருக்கும். சரி, நீங்க வந்து இந்த திரைத்துறையில பல வருட காலங்களாக நீங்க பயணித்து வரக்கூடிய ஒரு நபர். உங்களை வந்து நிறைய பேருமே அறிந்திருப்பார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியினூடாக முதல் முதல்ல பார்க்கக்கூடியவர்களுக்கு உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவை கொடுத்துடலாமா? சரி
வணக்கம். என் பேர் ஜீவேஸ்வரன் அம்பிகை. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருடத்துக்கு மேலே, 15 வருடத்துக்கும் 10 வருடத்துக்கும் இடையில இந்த படத்தில் நடித்து கொண்டு வரேன்.
சரி, ஓகே. பல வருட காலங்களாக ஈழத்திரைத்துறையில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பிகைக்கு எப்போ இந்த ஈழ சினிமாக்களை காலடி எடுத்து வைக்க வேணும் அப்படின்ற ஒரு தோட் வந்து ஏற்பட்டது? உங்களுடைய முதல் படம் எவ்வாறு அமைந்திருந்தது? அதனுடைய அனுபவ பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்க.
என் முதல் படம் ஷாலினி செய்தவ. ஷாலினி செய்த படத்தில் தான் முதல் நடிச்சிருக்கிறேன். அது இந்த பேர் உயிர்வலி இந்த படம். அதில் என் கணவர் நடிக்கிறார் மைனிதா. அவருக்கு ஒரு சப்போர்ட்டிங் இதாக அதில் நடித்து அதில் தான் முதல் ஆரம்பித்தேன் நான். எனக்கும் உண்மையிலே சினிமாவுக்கும் அந்த நேரம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என் கணவர் தான் அதுக்குள்ளே என்னை கொண்டு போயிட்டு சரியான சண்டை பிடிச்சி தான் அந்த சினிமாவுக்கு வந்தேன் நான். இன்றைக்கு கணவரை விட கூடிய படங்கள் நடித்து அதில் பேர் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கிறேன். காரணம் என் கணவர் தான் இதுக்குள்ளே என்ன கொண்டு வந்தது.
ஓகே, அப்ப கணவன் மனைவிக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே ஒரு போட்டியா போயிட்டு இருக்குது. ஸோ அது ஆரோக்கியமான போட்டி தான். ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அம்பிகை அக்கா இது வரைக்கும் 8 முழு நீள திரைப்படங்களுக்கு மேல, அதை தாண்டி குறுந்திரைப்படங்கள் என்னும் பொழுது ஒரு 40க்கு மேல குறுந்திரைப்படங்கள் வந்து நடித்திருக்கக்கூடிய ஒரு சாதனைக்குரிய நபராகத்தான் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
படங்கள் நடிச்சிருக்கேன்.
ஸோ அந்த வகையில வந்து இந்த படங்களை எல்லாம் நீங்கள் செய்திருக்கிறீங்க. நானா செய்தனா அப்படின்னு சொல்லி ஒரு தோட்டப்பையோ ஒரு நாள் இருந்து நீங்க யோசிக்கும் பொழுது உங்களுக்கு தோணி இருக்கும் இல்லையா?
தோற்றுருக்கு.
ஸோ என்ன மாதிரி இந்த 40 படங்களையும் என்ன மாதிரி நடிச்சு முடிச்சீங்க? ஸோ இப்போ எப்படி இருக்கு ஃபீல் உங்களுக்கு?
இப்போ சினிமா அந்த நடிக்கணுமென்ற ஆசை இப்போ இந்த என்னக்குள்ளேயே வந்துடுது. என்னென்னா ஆரம்பத்தில் எனக்கு நடிக்க எனக்கு உண்மையாக அந்த அவர் சொல்கிற சில பாத்திரங்கள் என்னால் ஏற்று நடிக்க இயலாத பாத்திரங்களும் இருந்திருக்கு. ஆனால் அந்த நேரம் எனக்கு ஊக்குவித்தது என்னோட நடிக்க எந்த பிள்ளைகளுக்கு சமமான அந்த ஹீரோயின் மேலே குறிப்பாக அந்த நவயுகா, பிரியா ரெண்டு பேரோட நடிச்சிருக்கிறேன். அவர் ரெண்டு பேரும் தான் கூடுதலாக எனக்கு தெரியாத கட்டங்களை எல்லாம் அந்த நேரம் சொல்லி தந்தவர். எனக்கு குருவாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த நேரம் அந்த சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டு நடிச்சிருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு தேவையானதுகளை நானே நடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். உண்மையிலே அந்த நேரம் இருந்த நிலை அவைகளால் தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். எத்தனையோ கஷ்டப்பட்டவை என்னை நடிக்க வைக்க அந்த நேரம்.
ஓகே,
ஏன்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லாத நேரம் தானே. அப்போ இப்போ அதுக்குள்ளேயே போய் மூழ்கியாச்சு.
எஸ், சரி. அதாவது இந்த திரைத்துறையுமே ஒரு விதமான போதை தான் அப்படின்னு சொல்லிக்கொள்ளையிலும் அதற்குள்ள போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய விடயங்களை நாங்கள் கற்று கற்று கற்றுக்கொண்டு இப்ப வந்து ஒரு ஜாம்பவானாகத்தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து என்ன சொல்றது, ஒரு விடயம் இருக்குது. சிறியவர்களாக இருந்தாலும் சரி, என்ன விடயத்தையும் நாங்கள் சிறியவர்கள்ட்ட இருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமன்றதுக்கு வந்து இவங்களுமே ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க. அந்த வகையில இப்ப நீங்கள் நடிப்பு துறையில வந்து பல திரைப்படங்கள் நடிச்சிட்டீங்க, பல விதமான அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நடிகர்கள், இப்ப வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களுக்கான உதவிகள் மற்றும் அவர்களுக்கான சப்போர்ட்டை வந்து நீங்க செய்துட்டு இருக்கீங்களா? அவர்களுக்கு வந்து நடிக்க தெரியாம ஒரு கட்டத்துல திணறும் போது அவர்களுக்கான ஒரு பயிற்றுவிப்பாளராகவும் நீங்க அந்த அவரிடங்கள்ல இருந்திருக்கிறீங்களா?
சொல்லி கொடுக்குறோம். ஓ, இருந்திருக்கிறோம். மற்றது இப்போ வளர்ந்து வர கலைஞர்களை நாங்கள் ஊக்குவிக்கணுன்றதுக்காக அவை கேட்குற எந்த கட்டமும் இப்போ செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இப்போ வளர்ந்துட்டோம்ன்னுட்டு நாங்கள் அந்த கட்டம் செய்யலாம் இந்த கட்டம் செய்யலான்னு இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களும் சின்னலேருந்து வளர்ந்து வாராக்கள். அப்போ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்து கொடுக்குறோம் அவைக்கு. அதான் எங்களால் முடியுமென்று செய்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக நீங்கள் இருவர் மாத்திரமல்ல, உங்களுடைய குடும்பமே வந்து இந்த திரைத்துறைக்கு வந்து அவ்வளவுத்துக்கான ஒரு ஆர்ப்பரிப்பையும் ஆரவாரத்தையும் ஒரு என்ன சொல்றது அர்ப்பணிப்போட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பமாகத்தான் உங்களுடைய கலை குடும்பம் காணப்பட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்ன சொல்றது, உறவினர்களோ சரி நண்பர்கள்ட்டையோ இருந்து சரி விமர்சனங்கள் அப்படின்றது வந்து இந்த காலங்களில் எழுவது வந்து சாதாரணமான விடயம். அதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீங்கள் அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் அந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும் வேளையில அந்த விமர்சனங்களை எவ்வாறு நீங்கள் கையாளுறீங்க?
இப்போ கூடுதலாக எனக்கு குடும்பம் சப்போர்ட்டாக இருக்கிறபடியாக எனக்கு பெரிய தாக்கம் வராது. ஏனெண்டா எந்த கணவரோ பிள்ளைகளோ எந்த நேரம் எந்த ஷூட்டுக்காக கேட்டாலும் அம்மா போங்கோ போங்கோன்னு சொல்லுவினோம். ஆனால் வெளிச்சனம் கொஞ்சம் இதாகத்தான் பார்ப்பினோம். ஆனால் என்னென்ன பொறுத்தவரையில இந்த குடும்பம் தானே எனக்கு தேவை. இப்போ குடும்பத்தின் சப்போர்ட் இருக்கிறபடியாக அவ எந்த விமர்சனம் மற்ற இது இந்திய சினிமா போல இல்லை தானே எங்கட அந்த விவரத்தை நாங்கள் அவைக்கு நேராக சொல்லுவோம். இது இந்தியன் சினிமாண்ட அவை என்னென்னா இந்தியன் சினிமாவை பார்த்து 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 அப்படித்தான் இங்கே கூடுதலாக எங்கட நாங்கள் கூடுதலாக நடித்த படங்கள் இல்லாமல் எங்களோட சமுதாயத்துக்கு ஒரு செய்தியை சொல்கிறோம், ஒரு விமர்சனமான ஒரு படமாக தான் நாங்கள் அதை செய்கிறோம். ஆனபடியாக நாங்கள் வேண்டிய இதுகளுக்கு செவி சாய்க்க தேவையில்லை. குடும்பம் ஃபுல் சப்போர்ட்ல இருக்கிறபடியா
ஓகே, சரி. இனி வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களும் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேணும். ஏன் அப்படின்னும் பொழுது விமர்சனங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் இடம் அளிக்க கூடாது.
காது கொடுக்க
அதற்கு எங்களுடைய டைம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களுடைய டைம் வந்து என்ன சொல்றது அதோடையே போய்விடும்.
போயிடும்.
ஸோ கண்டிப்பாக வந்து அம்பிகை அக்கா மாதிரி நீங்களுமே வந்து ஸ்ட்ராங்காக உங்களுடைய எதில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அதை நோக்கி முன்னுக்கு போயிட்டே இருக்கணும். சரி, ஒரு 40க்கு மேலே ஷார்ட் ஃபிலிம், 8 படங்களுக்கு மேலே முழு நீள திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்று வரை இந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டை நான் மறக்கவே மாட்டேன். இந்த ஒரு திரைப்படம் எனக்கு என்னுடைய லைஃப்பில் என்னுடைய கரியர்லேயே ஒரு புரட்டி போட்ட திரைப்படம், ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கும்.
ஷார்ட் ஃபிலிமும் இருக்குது, முழு நேர திரைப்படமும் இருக்குது. ஷார்ட் ஃபிலிமில் மாசரு என்றைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு படம். எனக்கு பேர் சொன்ன படமும் என்னை பேர் சொல்ல வச்ச படமும் அந்த மாசரு தான். ஆனால் அதுக்கு கஷ்டப்பட்டது நவயுகா தான். அதில் ஹீரோயினாக நடித்த நவயுகா தான். அதே போல் பனமர காட்டிலும் பிரியா அந்த நடிகை, அது இந்த நடிகை தான் என்னோட சரியாக கஷ்டப்பட்டு என்ன வெளியில் கொண்டு வர வச்சதும் அவ ரெண்டு பேரும். அந்த ரெண்டு படமும் என் வாழ்க்கையில் உண்மையிலேயே மறக்க முடியாது. மற்ற படங்களும் அப்படித்தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் முக்கியமான என்ற பேரை சொல்ல வச்ச படங்கள் அவர் ரெண்டு பேரும்.
<laughs> ஓகே, இப்போ நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய கேரக்டர் அத்தனையும் பார்க்கும் பொழுது ஒரு குடும்ப பாங்கான ஒரு அம்மா கேரக்டர், அந்த மாதிரி கேரக்டரை தான் நாங்கள் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை தாண்டி இந்த மாசருவில் தான் உங்களை வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கோணத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது இந்த வில்லி கோணம்.
வில்லி
ஆனா நேரா பார்க்கும் பொழுது அதாங்க எந்த வில்லன் வில்லியை பார்த்தாலும் அப்ப அந்த ஸ்க்ரீன்ல வந்து அவ்வளவுத்துக்கு பயங்கரமா இருக்கும். ஆனா நேரா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்கள மாதிரி ஒரு அன்பான இனிமையானவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதை போலதான் நீங்களுமே. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த வில்லத்தனமான நடிப்பு?
வில்லி கட்டம் எனக்கு வரவே மாட்டேன்டுது. அந்த வில்லி ஷூட்டிங் இதில் என்ன சரியா எத்தனையோ ஷார்ட் வச்சு தான் அந்த இதை எடுத்தவ. எத்தனையோ டேக் போய் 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 கடைசியாக நவஜீவா சொல்லிச்சு, அக்கா நான் சொல்லித்தரேன், நீங்கள் அதின்படி செய்யுங்கோ என்று சொல்லி கஷ்டப்பட்டு கரைச்சப்பட்டு தான் அந்த சீன் முடிஞ்சது.
ஓகே, அப்படி ஏதோ பெர்ஃபெக்டா முடிச்சிட்டாங்க. ஆனா எங்களுக்கு பார்க்கும்போது அத்தனை சீன் போச்சுதான், அத்தனை டேக் போச்சுதான்னு எங்களுக்கு தெரியல.
ஆனால்
அப்படியே பெர்ஃபெக்டா இருந்துச்சு. அம்பிகை அக்கா, அடுத்து எந்த படத்துல வில்லித்தனமா நீங்க அப்படியே களமிறக்கி இருக்கீங்க?
அடுத்து சுயிர்தன் செய்த ஒரு படம் மழைக்கால இரவுகள். அதிலும் பொல்லாத வில்லி தான். அதாவது என்னென்னா அந்த படங்கள் ஓடி வெளியில் வரையக்க தான் நடிக்க தெரியுதில்லை. படம் ஓடி தியேட்டரால் வெளியில் வரையக்க தான் ஒவ்வொருத்த முகமும் என்னை பார்த்துட்டு அட இப்படிப்பட்டவளான்னு செய்யக்க தான் நான் இப்படி கட்டம் செய்துட்டேனே எண்ணம் உண்டாகுது. என்ன அவ்வளோத்துக்கு சனம் வெறுக்கிற அளவுக்கு எந்த கட்டம் அதுகளில் இருக்குது வில்லித்தனம்.
ஓகே, அதை பார்க்கும் பொழுது லைட்டா உங்களுக்கு ஒரு பயமும்
பயம் படம். மகள் வீட்டில் சொல்கிறா, அம்மா நீங்கள் வில்லியாவே மாற போறீங்களோ தெரியாத பயமாகிறாங்க. ஏன்னா அப்படி படங்கள்ல அப்படி வாருங்கள், நீங்கள் இயற்கையில் அப்படி வந்துடாதீங்க சொல்லினா அவ்வளோத்துக்கு அந்த இந்த இது அதில் மனதில் பதிஞ்சிருக்கு அவைக்கு.
ஓகே. அதை தாண்டி இப்ப இனி இனி வரக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து நீங்க வெள்ளி கதாபாத்திரம் கொடுத்தாலும் ஓகே.
எது நான் செய்தாலும் ஏன்னா நாங்கள் நடிப்புன்னு வந்துட்டோம், எங்களுக்குரிய இதை நாங்கள் எந்த இதில் இருந்தாலும் வழிகொணரணும். இப்போ நாங்கள் இதுதான் செய்வோம், நான் முதலே சொன்னேனே, அப்படி இல்லை. அவைக்கு என்ன பாத்திரமா நாங்கள் வேணுமோ அதுக்கேற்று தான் நாங்கள் செய்து கொடுப்போம்.
சரி, அதுதான் வந்து ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். அதை தாண்டி வந்து அடுத்தடுத்த என்ன மாதிரியான படங்கள்ல நீங்க கமிட்டா இருக்கீங்க? ஏதாவது அப்டேட்ஸ் இருக்குதா?
ஓ, இப்போ ஒரு படம் ஈழவாணி ஒரு படத்துக்கு கேட்டிருக்கிறா. வேறு படங்களுக்கும் சொல்லி இருக்கிறேன். இப்போ வேறு இந்திய சினிமான்ற ஒரு படம் ஒன்று வரப்போகுதுண்டு, அதுக்கும் கேட்டிருக்கிறேன். ஒடிசன் ஒன்றுக்கு போய் வந்திருக்கிறேன். அதுகள் இனி வந்தால்
ஓகே, இனி இனி தான் அவங்க அப்டேட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து நீங்க இப்ப பார்க்கும் பொழுது இந்திய ஆர்டிஸ்ட் இங்க இணைந்து ஒர்க் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ குறிப்பாக பார்க்கும் பொழுது எங்களுடைய ஈழ வரலாற்றிலேயே முதன் முறையாக இசைஞானியினுடைய இசையமைப்புல கூட ஒரு படம் வந்து அந்தோணி படம் நான் நினைக்கிறேன்.
அந்த
அந்தோணி படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு எங்களுடைய திரைப்படங்களும் திரைத்துறைகளுமே வந்து அதீத வளர்ச்சியை காணப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸோ இந்திய ஆர்டிஸ்டுடைய இந்திய கலைஞர்களுடைய வருகையை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க எங்களுடைய ஈழ சினிமாக்குள்ள?
நல்ல விஷயங்கள் வந்தால் வரவேற்போம்.
கண்டிப்பா நல்ல விடயங்களை வந்து எங்களுடைய சமூகத்துக்கு கொடுக்கும் பட்சத்துல
ஏன்னா எங்களோட இடத்தையே நல்ல கலைஞர்கள் நல்ல இதுகள் இருக்குது. அன்றைக்கு நாங்கள் கூடுதலாக என்னை பொறுத்தவரையில் இப்போ இல்லாட்ட இதுவும் இல்லை, என்னை பொறுத்தவரையில் எங்களோட கலைஞர்களை வளர்க்குறது தான் என்ற நோக்கம். அவங்களே நல்ல கதை சொன்னாங்கன்னா அவங்களையும் வரவேற்போம்.
ஓகே, அவர்களோட நீங்க இணைஞ்சு ஒர்க் பண்ண ரெடியா இருக்கிறீங்க.
ரெடியாக இருக்கிறோம். என்னென்னா அது கதையை பொறுத்து. இப்போ நல்ல கதை கொண்டு வந்துச்சுனோம்னா, எனக்கு இப்போ போன வருஷம் ஒரு இந்திய படத்துக்கு அங்கேயே கூப்பிட்டவர். அப்போ நான் அதை எனக்கு கதையும் சரி வரையில இந்த உடல்நிலை பிரச்சனையாலும் நான் போகல.
ஓகே, அதனால அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு ஃபீலுமே இல்லை.
இல்லை, எனக்கு இங்கே எந்த பிள்ளைகளுக்கு நடிக்கிற போல் இப்போ எங்களோட இங்கே சினிமாவுக்கு செய்யக்க அது ஒரு பூர்ண திருப்தியாக இருக்குது.
ஓகே,
இப்போ எங்களுக்கு தேவையான விஷயத்தை இங்கே உள்ளவ செய்யணும். அப்போ இவைகள்கிட்ட செய்கிறது எங்களுக்கு திருப்தி. இப்போ அவங்களோட இதில் கட்டாயம் செய்யணும்னு இல்லை, சந்தர்ப்பம் வந்தால் செய்து கொடுப்போம்.
சரி, அதான் நம்ம அதாவது நம்மட நாட்டு நம்மட கலைஞர்களை வளர்க்கறதுல அம்பிகை அக்கா வந்து ரொம்ப ஆர்வம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி வந்து இப்போ ஈழ சினிமாவில ஒரு விடயம் வந்து பல காலமாக வந்து மக்களுடைய கருத்தாக இருக்குது. என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, குறிப்பாக இந்த யுத்த காலங்கள் யுத்த சம்பவங்களை மையமாக வைத்து ஈழ திரைப்படங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்து இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை உங்களுடைய கண்ணோட்டத்துல என்ன மாதிரி பாக்குறீங்க?
அது தேவையான உண்டு எங்களோட சமுதாயத்துக்கு. இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கோ அல்லது அடுத்த சந்ததிக்கு சில வரலாறுகள் தெரியாது. இப்போ இப்படி ஒரு சினிமா வாரத்தின் ஊடாக அதை வழிகொன்றது நானும் அதை வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக எங்களுடைய கதைகளை நாங்கள் தான் பேச வேண்டும்.
நாங்கள் பேச வேணும்,
அதற்கு நாங்கள் வந்து எங்களுடைய இந்த யுத்த வரலாறு, எங்களுடைய வழிகளை வந்து சுமந்த கதைகளை தொடர்ந்தும் நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தொடர்ந்து பார்க்கணும். நான் 2 படத்தில் அப்படிப்பட்ட படத்தில் நடிச்சும் இருக்கிறேன்.
ஓகே, அந்த படங்கள்ல நடிக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது பயம், அச்சுறுத்தல் அந்த மாதிரி?
இல்லை, அச்சுறுத்தல் இருக்கும் தான். ஆனால் நாங்கள் இதுக்கும் எதிர்கொண்டு தான், சவாலை எதிர்கொண்டு தான் செய்ய வேணும்.
<laughs> ஓகே, சரி. இதுவரை காலம் நீங்கள் நடித்திருக்கக்கூடிய அத்தனை திரைப்படங்களையுமே வந்து நிறைய நாட்கள் வந்து ஷூட்டிங் நடந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நிறைய சவால்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்கள். அப்படி வந்து நீங்க இதுவரை வந்து எதிர்கொண்ட சவால்கள்ல ஒரு குறிப்பிட்ட சவால் என்று கூட என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இடம்பெற்றிருக்கும். அப்படி ஏதாவது இருக்கின்றதா?
சவால்கள் இருக்குது. அது வெளியில் சொல்ல போனால் சில இயக்குனர்மார்களுக்கு பிரச்சனையாகும். என்னென்னா இப்போ எங்களை கூப்பிட்டு இவ்வளோ சம்பளம் அது இதுன்னு பேசி இப்படி கூப்பிடுவினோம். கூப்பிட்டுட்டு இப்போ அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சோன்னே தங்களோட வேலையை பார்த்துக்கொண்டு போடுவினோம். அது சில பேர், எல்லாரும் அப்படி இல்லை, அப்படி சவால்களும் இருக்குது.
ம்.
மற்றது அந்த எங்களால் போய் அந்த நேரத்துக்கு போய் நின்று காவல் நின்று செய்கிற ஷூட்டிங் இதுகளும் இருக்குது. அதை விட வேறு சவாலண்டு இல்லை. கூடுதலாக அந்த சில 1-2 இயக்குனர் மேற்ற படங்களுக்கு போய் நாள் கணக்கில் நின்று செய்து சம்பளம் ஒன்றுமே இல்லாமல் வந்த நாட்களும் அதுவும் ஒரு சவால் தான் எங்களை பொறுத்தவரையில்.
<laughs>
ஏனென்றால் நாங்கள் அந்த சினிமா இதுதான் எங்களோட வருமானம். எங்களை பொறுத்தவரையில் அந்த சினிமா இதுகளில் வருமானம் எடுக்கிறவங்களுக்கு அவங்க சம்பளத்தை பேசுவாங்க, ஒரு சம்பளம் பேசுவாங்க, சேர்ந்து அதை பற்றி அக்கறை இல்லாமல் அது ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலாம். ஏன்னா நிறைய இயக்குனர் மேற்ற படங்களில் நடிச்சிருக்கிறோம், எல்லாருமே வடிவாக செய்திருக்கிறோம். 1-2 பேர்ட்டு அந்த சவால்கள் இருக்கு எங்களுக்கு.
கண்டிப்பாக அந்த சவால்களும் இனி வரும் காலங்களில் முறியடிக்கப்பட வேண்டும். குறிப்பாக நான் நினைக்கின்றேன், அந்த சினிமா துறைக்கு அப்படின்ற ஒரு சங்கம் உருவாகி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இதற்கான தீர்வுகள் வந்து எங்களுக்கு நடிகர்களுக்கு இலகுவாக கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது.
தீர்வு கிடைச்சிருக்கும். உண்மைதான், ஏற்கிறேன், அதுதான் உண்மை.
இந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
ஏனென்றால் எங்களுக்கு வர எந்த பிரச்சனையும் ஒரு சங்கம் ஒன்று இருந்தால் தீர்த்து கொள்ளலாம். இது யார்கிட்ட கதைக்கு எங்கள் கதைக்கு எக்ரிமெண்ட் ஒரு படத்தில் எக்ரிமெண்ட் கூட போட்டவர், எக்ரிமெண்ட் போட்டுட்டு இந்த சம்பளம் தரப்போனோம் சைன் வையுங்கோண்டு சைன் வச்ச அது கன பேருக்கு தெரியும், அதில் என்னோட நடித்த ஆட்களுக்கு தெரியும் சம்பவங்கள். ஆனால் நான் இதில் வெளியில் சொல்ல வரையில, ஏனென்றால் அவை இனியும் படங்கள் செய்ய வேணும். அப்படி சம்பவமும் நடந்திருக்கு.
ஓகே, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் எங்களுடைய ஈழத்திரைத்துறைகள்ல இருந்து கொண்டுதான் இருக்கின்றது.
இருக்கு
அதற்கு ஒரு சவாலாக, அதற்கு ஒரு தீர்வாக கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு சொன்னா இந்த சங்கம் அமைக்கிறது தான்.
சங்கம்.
ஸோ இதற்கு வந்து என்ன ஒரு விடயம் தடங்களாக இருக்கின்றது எங்களுடைய திரைத்துறையை பொறுத்த வரைக்கும்? இது நான் இங்க வரக்கூடிய பல கலைஞர்கள்ட்டையும் வினவக்கூடிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கேன். அப்படின்னும் பொழுது இதற்கான சரியான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மக்களிடத்தையோ சரி கலைஞர்களிடத்தையோ போய் சேர வேண்டும். எங்களுடைய நடிகர்களுக்கான ஒரு சங்கம் ஒன்று அமையப்பெற வேணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தோட்டாகவுமே இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
அது
என்ன ஒரு விடயம் தடையாக இருக்கின்றது?
அது முதல் ஆரம்பத்தில் கேசவராஜா சார் ரெண்டு ஒரு ஆள் இருக்க இந்த சங்கம் ஒன்று தொடங்க ஆரம்பித்தது. அதுக்குரிய மீட்டிங் எல்லாம் போட்டது. பேருந்து அந்த நீ நான் என்ற போட்டி, அந்த நான் பெருசு நீ பெருசுன்ற போட்டியில் அந்த சங்க உருவாக்கம் இல்லாமலே போட்டுது. இனி வர சந்ததி, இப்போ அடுத்த சந்ததியாக இருக்கிற அந்த இளைய தலைமுறை எல்லாருமே ஒன்று சேர்ந்து இது ஒரு சங்கம் ஏற்படுத்தினா தான் அவ எல்லாருக்குமே நல்லது.
கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுகின்றது ஒரு உண்மையான விடயம்தான். அடுத்த சந்ததியினர், அடுத்த கலைஞர் சந்ததி வந்து சுமூகமாக பயணிக்க வேணும் இந்த திரைத்துறையில அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சங்கம் அப்படின்றது இங்க வந்து நிறுவப்பட வேணும் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி வந்து நீங்கள் பல படங்கள் இதுவரை நடிச்சு விட்டீங்க. அதை தாண்டி உங்களுடைய ஃபேமிலியுமே வந்து இந்த திரைப்படங்கள்ல வந்து உள்ளிருத்து தான் நீங்கள் அத்தனை படைப்புகளையுமே நடித்து கொண்டு வாரீர்கள். அதை தாண்டி வந்து குறிப்பாக இயக்குனர் விமலுக்கும் உங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது ஒரு அற்புதமான ஒரு உறவு இருக்கின்றது. ஸோ எஸ், கண்டிப்பாக வந்து அது வந்து என்ன மாதிரி அதை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
அம்மா பிள்ளை உறவு. அது கூடுதலாக விமல்ராஜ் என்ற படத்தில் உண்மையிலேயே விமல்ராஜ் என்னை ஒரு அம்மா போல தான், எங்களோட குடும்பத்தோடையே ஒரு பிள்ளை தான் அது. அவர் அந்த விமல்ராஜ் படத்தில் எங்களோட குடும்பத்திலேருந்து யாரோ ஒருத்தர் நாள் நடிச்சிருப்போம். அப்படி நடிக்காத சந்தர்ப்பத்தில் கடைசி டப்பிங் அவற்ற படம் ஒவ்வொன்றிலையுமே நாங்கள் கடைசி டப்பிங் இதில் வந்து செய்திருக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இயக்குனர் உங்களோட குடும்பத்தை வளர்த்து விட வேணும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு பெரிய ஒரு விடயம் தான்.
ஒரு
சரி, குறிப்பாக உங்களுடைய குடும்பமே இந்த கலை குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிக் கொள்றதுல நீங்கள் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், நாங்களுமே பெருமைப்படுகின்றோம், அதாவது பொறாமையும் படுகின்றோம் அப்படின்னு சொல்லிக் கொள்ளும்.
பெருமை.
ஏன் அப்படின்னு பொழுது இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் ஒரு ஃபேமிலியால கொடுக்க இயலுமா? எல்லாரையுமே புஷ் பண்ணி புஷ் பண்ணி இந்த துறைக்குள்ள கொண்டு வந்து இந்த துறையை வளர்க்கறதுக்கும் நீங்க பெரிய பெரும் பங்கை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பையும் கவனிச்சு இந்த திரைத்துறையில வாரது என்ன மாதிரி இருக்கு? அந்த சேலஞ்சிங் அவங்க ஃபேஸ் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி இதுல மூவ் ஆயிட்டு இருக்காங்களா?
ஓமா, என் மூத்த மகள் குழந்தை நட்சத்திரமாக லண்டன்லேயே விருது கிடைச்சது அவளுக்கு. அவன் நடித்த முதுராவித்துக்கள் விமல்ராஜ் என்ற படத்தில் அவன் நடிச்சிருக்கிறா, அதில் கிடைச்சிருக்கு.
ஓகே,
அவள் இன்றைக்கு ஏஎல் பாஸ் பண்ணி இப்போ கல்விக்கு இது சினிமா ஒரு தடையண்டு இல்லை. அதே போல் மகன் நடித்தவர், அவர் இப்போ ஓஎல் பாஸ் பண்ணி ஏஎல் படிக்கிறார், அடுத்தவ 10ஆம் ஆண்டு படிக்கிறார். எங்களுக்கு இது ஒரு எங்களுக்கு அந்த வேறு ஒரு விஷயமா தெரியலை. இதுவும் எங்களோட ஒரு கல்வி போல் இதுவும் ஒரு சினிமா. ஏனென்றால் இங்கത്തെ படங்கள் கூடுதலாக விழிப்புணர்வு படங்கள் தானே. அப்போ இந்த விழிப்புணர்வு படத்தில் அந்த பிள்ளைகள் நடிக்கிறதால அவைக்கும் அந்த ஒரு கதை சொல்கிறதாகுது. இப்போ அவைக்கு அந்த இந்த சம்பவம் புரிகிறதாகுது. இப்போ நாங்கள் சொல்லி தெரிகிறத விட அவன் நடித்து தெரிய அவைக்கு விளங்கும் தானே,
கண்டிப்பா இந்த மாதிரியான விழிப்புணர்வான விடயங்கள் வந்து எங்களுடைய சமூகத்துக்கு தேவை அப்படின்றத வந்து அவங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த நடிப்பு துறையினூடாக கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது இந்த கதையை கேட்கும் பொழுதே டிஃப்ரெண்டா இருக்கு.
கற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
அதாவது தாய் வளர்ப்பு அப்படின்றது இப்படியும் இருக்கா அப்படின்னு சொல்லி உண்மைக்குமே நல்ல ஒரு விடயம். ஸோ எதுலையுமே வந்து நாங்கள் பாசிட்டிவா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பாக எங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும்.
பொசு
ஸோ நீங்க ஒரு இடத்தை இப்ப சொல்லியிருந்தீங்க அவார்ட்ஸ் அப்படின்னும் பொழுதுதான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நீங்களுமே வந்து சலிச்சவங்க இல்ல, பல விருதுகளுக்கு சொந்தக்காரி. ஸோ எத்தனை விருது கைவசம் வச்சிருக்கிறீங்க?
என்னட்ட இப்போ கைவசம் 7 விருது இருக்குது. கூடுதலாக மாசருக்கு 3 விருது கிடைச்சது. ஒவ்வொரு இளமை விருதுகள், மற்றது ரதி எஃப்எம், ரதி எஃப்எம்மில் ரதி அவார்ட் இதெல்லாம் கிடைச்சது. மற்றது உங்களோட ரிபிளே மூவி அதிலும் கிடைச்சது.
ஓகே
அந்த இதுக்கு தான் 3 அவார்ட். அதை விட வேறு படங்களுக்கும் மற்ற தொடர் நாடகம் ஒன்று செய்தேன் நான். அதுக்கும் மர்மக்குழல் என்ற ஒரு தொடர் நாடகம், அதுக்கு ஒரு விருது. மற்றது இதாக மொத்தமாக 7 விருது விழா கிடக்கு.
ஓகே, 7 விருதுகளுக்கு சொந்தக்காரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பெரிய பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான். கண்டிப்பாக இந்த ஒரு வயதில் இந்த மாதிரியான விடயங்களை இன்னும் நீங்கள் சலிக்காமல் செய்து கொண்டிருக்கின்றது அப்படின்றது வந்து வியப்பூட்டக்கூடிய மாதிரி தான். எல்லாருக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக கொடுத்துட்டு இருக்கிறீங்க. சரி, அதை தாண்டி வந்து இந்த திரைத்துறை அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வெளியே இருந்து பார்க்கும் பொழுது ஒரு அமைதியான ஃபீல்டாக இருக்குது. அதை தாண்டி வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு துறையாக தான் இந்த துறை இருந்துட்டு இருக்குது. ஸோ குறிப்பாக ஏதாவது இயக்குனரோட உங்களுக்கு வந்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக ஏதாவது ஸ்பாட்ல வந்து இந்த சீன் வந்து உங்களுக்கு செட் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஏதாவது நடந்திருக்கு? அல்லது போனால் நீங்கள் வாய்ப்பு தேடி போகும் பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் ஏதாவது அமைஞ்சிருக்குதா?
இல்லை, நான் ஒரே ஒரு படத்தில் தான் அடுத்த சீன் செய்ய போகாவிட்டேன். நான் ஏனென்றால் எங்கட நாங்கள் விழிப்புணர்வு படங்கள்லாம் கூடுதலாக செய்து கொண்டு வரைக்க எங்களுக்கு சொன்ன கதை உண்டு. நாங்கள் அங்கே போய் நடிக்க போய்க்க செய்த சீன் வேறு. அப்போ எனக்கு அது பிடிக்கல. அப்போ சொல்லி பார்த்தேன், நான் இந்த சீன் செய்ய மாட்டேன், இல்லை செய்யும் கொண்டுச்சுன்னா அதோடைய அரைவாசியிலேயே அந்த சீன் இந்த சீன் வருது. மிச்ச அடுத்த கட்டங்களுக்கு நான் போகல. நானே சொல்லிட்டு நின்றுட்டேன். எங்களுக்கு ஏனெண்டா எங்களுக்குரிய இது இது எங்களோட இலங்கை சினிமாவில் இந்திய சினிமான்ற பாணியில் அதுக்கு கிளக்க இயலாது. இப்போ நாங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே நானும் கணவரும் அதில் நடித்த நாங்கள் 2 பேருமே ஒத்தபடி நின்றுட்டோம்.
கண்டிப்பாக நல்ல ஒரு போல்டான முடிவு. இந்த போல்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் பெரிதும் தயங்குகிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் ஏதாவது ஒரு வகையில வந்து எங்களுக்கு இது பாதகமாக அமையுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அட்வைஸா நீங்க என்ன விடயத்தை சொல்வீங்க?
உங்களால் முடிஞ்சதை மட்டும்தான், உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யணுமே ஒழிய அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் ஏனென்றால் இது எங்களோட சுய இது ஆனபடியாக நாங்கள் எங்களுக்கு விருப்பமான எங்களோட கேரக்டருக்கு இதுதான் பொருந்தும், இதுதான் செய்யலும், எங்களால் முடிஞ்சதை. அவங்க இந்திய சினிமா பாணியில் இப்போ இயக்குனர் மேலே இருக்கிறவங்க தங்களோட படத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு யோசிப்பினோம். ஆனால் எங்களுக்கு எது சரியோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்யலாம்.
கண்டிப்பாக வந்து இது உண்மையான ஒரு விடயம். நாங்க எப்பயுமே வந்து இந்த போல்டான டிசிஷனை எடுத்து வைக்க வேணும் அப்படின்னு சொல்லி கூட அம்பிகை அக்கா இந்த இடத்துல கூறிக்கொள்றாங்க. சரி, இவ்வளவு காலம் வந்து உங்களுக்கு இந்த திரைத்துறையில பயணிக்கிறதுக்கு உங்களுடைய ஃபேமிலியை தாண்டி கண்டிப்பாக யாராவது ஒருவர் உங்களுக்கு இப்ப வரைக்குமே உங்களை கைட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களை ஒரு படத்துல நீங்கள் நடிச்சிருக்க பொழுதோ சரி, அல்லது போனால் வந்து உங்களுடைய நீங்க அவார்ட் வாங்கும் பொழுதோ சரி, உங்களை அடுத்து விஷ் பண்றதாக இருக்கட்டும், உங்களை வந்து என்ன சொல்றது, இந்த இடத்துல நீங்க இப்படி நடிச்சிருக்கலாம், இப்படி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முறையில வந்து உங்களை நலன் விரும்பி அப்படின்னு சொல்லக்கூடிய யாராவது இது வரைக்கும் சப்போர்ட்டா இருக்கிறாங்களா?
இருக்கணும். எங்கட என் உண்மையாக எனக்கு பிள்ளைக்கு சரி விமல்ராஜ், அவன் விமல்ராஜும் இந்த அட்வைஸுகள் பண்ணுவார். அதே நேரம் பிரான்ஸில் இருக்கிற குணா ஆர்மராஜ் என்று அவரும் அவர்கிட்ட ஒய்ஃபும் அவையும் இன்று வரையும் எங்களை அந்த சினிமா துறையால் தான் சிநேதமாகி இன்று வரையும் என்ற பிள்ளைகள் படிப்புக்கோ எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டிங்க. உண்மையிலே அந்த குடும்பத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏனென்றால் எங்களை சினிமாவால் தான், அந்த சினிமாண்ட ஈர்ப்பில் தான் எங்களோட தொடர்பு பண்ணி இன்று வரையும் எங்களோட குடும்பத்தில் ஒரு சகோதரன் போல ரெண்டு பேருமே சேர்ந்து எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளாகி இருக்கணும். இன்று வரையும் எங்களுக்கு என்ன இதுன்னாலும் அட்வைஸ் பண்ணுறது அவதான். எங்களுக்கு தொடக்கத்தில் யார் கேசவராஜா சார் ரெண்டு அவற்ற குடும்பமும் நல்ல மாதிரி எங்களோட இனிமேல் இந்த அந்யோன்யமாக இருந்தது. இப்போ கேசவராஜா சார் இறந்துட்டார் தானே. இப்போ குணா ஆர்மராஜ் வதனாவுக்கு பேர். அவர் ரெண்டு பேருமே எங்களோட ஒரு ஒத்த குடும்பமாக இயங்கிக் கொண்டு இருக்கணும்.
கண்டிப்பாக சினிமா உங்களுக்கு ஒரு உன்னதமான உறவையும் சம்பாதித்து கொடுத்திருக்குது.
உறவை ஏற்படுத்தி தந்திருக்கு,
கண்டிப்பாக அதை தாண்டி வந்து இந்த ஈழ திரைத்துறைகள்ல இனி வரக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விடயம், ஸோ நீங்க இது இந்த மாதிரி நடந்து கொள்ளுங்க இந்த சினிமா துறைக்கு வந்தா, அதை தாண்டி இந்த சினிமா துறையுமே வந்து வருமானம் ஈட்டக்கூடிய துறை, ஆனா அதை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்றது வந்து இப்ப வரக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை.
பயன்படுத்தணும்.
ஸோ அவங்களும் உங்களை மாதிரி ஒரு 10 வருஷம் அடிபட்டால் தான் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களால கெதர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்க அவங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் அப்படின்னு சொன்னா இந்த விடயத்தை சொல்வீங்க?
எனக்குண்டா இப்போ அவை என்ன செய்யணுமெண்டா உங்களால் முடிஞ்சதை மட்டும் செய்யணும். சினிமான்றதுக்காக இப்போ அந்த தங்களை இழக்கிற அளவுக்கு போகக்கூடாது. சினிமான்றதை தங்களோட சுய இதோட இருந்து நடத்தி, ஆனால் சினிமாவால் இப்போ முன்னேற ஏழாண்டு இல்லை தங்களை தாங்க. இப்போ நான் சொன்னேனே, நான் எல்லாம் ஆரம்பத்தில் எனக்கு நடிப்பே தெரியாது. அப்போ நாங்கள் இதுவும் ஒரு அனுபவம் தானே.
கண்டிப்பாக அனுபவங்கள் தான் எங்களுக்கு பெரிய ஒரு ஆசான்.
ஆசை.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியிலும் கூட இவ்வளவு நேரம் எங்களுக்காக வேலைப்பளுவின் மத்தியிலும் இந்த இடத்துல வந்து பல விடயங்கள் ஈழ திரைத்துறை சார்ந்த பல விடயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். இந்த நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு விடயத்தை இறுதியாக நீங்கள் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டால் உங்களுக்கான தருணம்.
இது என்ன இந்த சினிமாவுக்கு கொண்டு வந்ததுக்கு இந்த குடும்பத்துக்கு முதல் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த நிகழ்வில் என்னை ஒரு பெரிய புள்ளியாக்கி, நான் உண்மையிலேயே இப்பவும் சொல்லுவோம், நாங்கள் வளர்ந்து வரும் கலைஞர் தான் என்று. அப்போ எங்களை ஒரு நிகழ்ச்சிக்கு இப்போ கூப்பிட்டதுக்கு உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்.
கண்டிப்பாக உங்களுக்குமே நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் இது போன்ற அனுபவசாலிகளினுடைய அனுபவ பகிர்வுகள் எங்களுடைய கலைஞர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் ஒரு படிகளாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.